செங்காந்தள் மலரோ நடமாடும் சிலையோ நடுவானிலிருக்கும் தேயாத நிலவோ உயிரைக் காக்கும் உறவாடும் தேனோ உள்ளுக்குள்ளே வேகும் உடையணிந்த மானோ வேகமெடுக்கும் கொரோனாவை தாகம் தாங்கி அழிக்கும் பெண் கடவுளோ வெள்ளை உடை அணிந்த அன்னை தெரசாவோ கொல்லும் கொரோனாவை முடக்கும் மாதர்சோ அத்தனை உறவுகள் அருகிலிருந்த போதும் அகதியாக வாழும் அகிம்சைவாதியோ செங்காந்தள் மலரோ நடமாடும் சிலையோ நடுவானிலிருக்கும் தேயாத நிலவோ அணைத்து கொண்டு உறங்க அம்மா வருவாளோ என ஏங்கும் சேயை அணைக்க முடியாத பாவியோ அலைந்து திரிந்து ஓடும் உறவுகளே, இவர்களின் சேவைக்கு நாமும் இசைந்து கொளுத்தும் வெயிலிலும் குளிருகாயும் கொரோனாவை ஒன்றுபட்டு அழிக்க நாம் உறுதியேற்போம். தனித்திருப்போம், விழிப்புடனிருப்போம், வீட்டிலிருப்போம். நீ இவைகளை வேண்டும் செங்காந்தள் மலரோ நடமாடும் சிலையோ நடுவானிலிருக்கும் தேயாத நிலவோ.
Thank you.
Thank you. Thank you.
Thank you.
Thank you.